வணக்கம் சொந்தங்களே. நேற்று பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தை அதுவும் பழனிக்கு கிளம்பியாச்சுங்க. அதோட அனுபவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போக போகிறோம். கூட்டம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் இருந்துச்சுங்க. அலைகள் போல் திரண்டு மக்கள் கூட்டம் ஏராளம். இந்த அளவு கூட்டத்தை நான் இது நாள் வர பார்த்ததே இல்லை, அந்த அளவு கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் மதுரையிலேருந்து பார்த்திங்கன்னா காலைல நாலரைக்கே கிளம்பிட்டோம். அங்கே ரீச் ஆகும்போது பார்த்திங்கன்னா ஏழரை ஆயிடுச்சு. மூணு மணி நேரம் ட்ராவல். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கூட்டம் ஓவருங்க. பஸ்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடியே தூரத்துலேயே இறக்கி விட ஆரம்பிச்சிட்டாங்க. இறங்கி அங்கனே பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டாச்சு. ஏன்னா கூட்டம் ரொம்ப ம எப்படியும் சாயங்காலத்துக்கு மேலே ஆயிரும்னு நினச்சோம். அதனால் அங்கே சாப்பிட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா வ வரிசைகள்லாம் பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு. காவடியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய காவடிகள் இருந்துச்சு. கூட்டம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. போலீஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மறைச்சி மறைச்சி கொஞ்சம் கொஞ்சம் பேராக தான் விட்டாங்க. முதல்ல ஒரு ஐநூறு பேர், அடுத்து ஒரு ஐநூறு பேர் மாதிரி அடைச்சி அடைச்சி கயிறு கட்டி இருந்து தான் விட்டாங்க. இல்லாட்டி இன்னும் ரொம்ப இதாக இருந்திருக்கும். மக்களை ஒரு ப ஒரு பாதுகாப்போடு தான் அனுப்பிச்சி வச்சாங்க. ஆனால் வெயில் இதுகள்லாம் பார்த்திங்கன்னா சரியாக இருந்துச்சு. நாங்கள் காலையில் வெள்ளனத்துலேயே போயிட்டதுனால ஓரளவு வெயிலை சமாளிக்க முடிஞ்சிச்சுங்க. இந்த அடைச்சி விடும்போது என்ன ஆயிடுதுன்னா, அந்த கயிறை கட்டி கட்டி அடப்பாக போட்டு நிறைய அடப்புகள் போட்டிருந்தாங்க. அதை தாண்டி இது போயிடணும், இல்லாட்டி திரும்ப இதே கயிறுக்குள்ளே இருக்கணும், இந்த ஸ்டேஜ்லேயே இருக்கணுன்றதுனால மக்களை அவுத்து விடும்போது வேகமாக போனாங்க. அது நிறைய கீழே விழுகிறாப்புல வேறு ஆகிப்போச்சு. நாங்கள்லாம் ரொம்ப இதாக தான் போச்சு. ஆனால் முடிவெடுத்துட்டேங்க, இனி வந்து பழனி எப்பயும் போல் பழனி போகிறதுனா முன்னாடியோ இடைப்பட்ட நாட்களில் போகணும். தைப்பூசத்துக்கு அன்னைக்கு மட்டும் போகக்கூடாதுன்னு. ஏன்னா அந்த அளவு கூட்டம். காலையில் எட்டு மணிக்கு போனது பார்த்திங்கன்னா நைட்டு பன்னெண்டு ஆயிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் இந்த வரிசைகள்லேயே நின்று நேரங்கள் ஓடி விட்டது. அதுவும் நம்ம பசங்கள்லாம் வேறு சின்ன பிள்ளைங்க, இப்போ என் பொண்ணு, த அக்கா ப பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க எல்லாம் போயிருந்தோமா. ஃபேமிலிஸாக போகும்போது நம்ம வந்து அவங்க ஒரு சிங்கிள் ஆளாக போயிட்டால் நம்ம பாட்டு மல மலன்னு யாரையும் பற்றி கவலைப்பட தேவையில்ல. நம்ம ஃபேமிலிஸாக ஒரு டீமாக போகும்போது அவங்க பின்னாடி வராங்களா, இவங்க எல்லாம் இருக்காங்களான்னு அந்த பார்த்து பார்த்து பார்த்துக்கிட்டே எல்லோரும் சேமாக டீமாக போகும்போது டைம் ஆயிடுச்சு. ஏன்னா ஒருத்தரால் வேகமாக போக முடியும், ஒருத்தரால் வேகமாக முடியாது, டயர்டாயிடுவோம். அது எல்லாம் பார்த்து போகும்போது எங்களுக்கு பார்த்தா நேரம் வந்துருச்சுங்க. நைட்டு வர இருந்துச்சு. ஆனால் சாமி தரிசனம் பார்த்திங்கன்னா கிட்டத்தில் போகும்போது நல்ல ராஜ அலங்காரத்தில் முருகன் சூப்பராக இருந்தாருங்க. நல்லா பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த வகையில் இந்த காலையிலேருந்து வந்த அலுப்பு எல்லாம் போயிருச்சு. ஆஹா, நம்ம கடவுளை பார்த்துட்டோம்டான்னு நம்மளும் தைப்பூசத்தன்னைக்கு முருகர் தரிசனம் பார்த்தாச்சு, அவரோட ஆசீர்வாதத்தை அருளை வாங்கியாச்சுன்னு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷமும் வந்துருச்சு.
அப்போ தான் தெரிஞ்சிச்சு, ஆஹா மாலை போட்டு வரவங்களாம் நம்ம ஒரு நாளைக்கே இவ்வளோ இதாகிறோம், அவங்கெல்லாம் வெளியூர்லேருந்து நடைப்பயணமாக வரவங்களாம் எவ்வளோ தூரங்கள்லேருந்துலாம் வராங்க, அவங்களுக்கு எவ்வளோ இது இருக்கும், பயணம் நம்ம ஒரு நாளைக்கே இதாகிறோம்னு யோசித்தேன். நைட்டோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Happy gardening.